India's most preferred retirement community, Ananya's Nana Nani Homes, Coimbatore. To book, log on to nanananihomes.in or call 90437 40000.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஓய்வு பெற்ற கிரிக்கெட் வீரர்கள் பங்கேற்கும் இரண்டாவது உலக சாம்பியன்ஸ் ஆப் லெஜெண்ட்ஸ் 20 ஓவர் லீக் தொடர் இங்கிலாந்தில் நடக்கிறது. இதில் இந்தியா, தென்னாப்பிரிக்கா, Australia, England, Pakistan, West Indies ஆகிய 6 அணிகள் பங்கேற்றுள்ளன. யுவராஜ் சிங் தலைமையிலான இந்திய மூத்த வீரர்கள் அணியில் ஷிகர் தவான், ஹர்பஜன் சிங், சுரேஷ் ரெய்னா, இர்ஃபான் பதான், யூசுப் பதான், ராபின் உத்தப்பா, அம்பத்தி ராயுடு, பியூஷ் சாவ்லா, ஸ்டூவர்ட் பின்னி, வருண் ஆரோன், வினய்குமார், அபிமன்யு மிதுன், சித்தார்த் கவுல், குர்கீரத் மான் ஆகிய வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த தொடரில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் ஆட்டம் இன்று நடப்பதாக இருந்தது. ஆபரேஷன் சிந்தூர் காரணமாக ஏற்பட்ட போர் பதற்றத்திற்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் அணிகள் முதல் முறையாக மோதவிருந்ததால் இந்த போட்டிக்கு பலத்த எதிர்பார்ப்பு நிலவியது. ஆனால் பாகிஸ்தான் உடனான போட்டியிலிருந்து ஷிகர் தவான், இர்ஃபான் பதான், யூசுப் பதான், ஹர்பஜன் சிங் உள்ளிட்ட சில வீரர்கள் விலகியுள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் உள்ள நிலையில் அரசியல் சூழல் காரணமாக இந்த போட்டியிலிருந்து விலகுவதாக அணி நிர்வாகத்திற்கு அனுப்பிய இமெயில் தகவலை ஷிகர் தவான் வெளியிட்டுள்ளார். முக்கிய வீரர்கள் விலகியதால் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போட்டியை ரத்து செய்வதாக WCL நிர்வாகம் அறிவித்துள்ளது. போட்டிக்கு டிக்கெட் வாங்கியவர்களுக்கான கட்டணம் திருப்பி அளிக்கப்படும். ரசிகர்களின் உணர்வுகளை புண்படுத்தியதற்காக மீண்டும் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக WCL நிர்வாகம் கூறியுள்ளது.